வணக்கம். புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழர்கள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும், சாணக்கியன் வேண்டுகோள். அதிக வெப்பத்தால் ஒருவர் மயங்கி வீழ்ந்து சாவு. பொருளாதார வீழ்ச்சிக்கு ராஜபக்சர்கள் மீது பழி சுமத்தாதீர்கள், நாமல் கடும் சீற்றம். அரசாங்கம் ஐக்கிய மக்கள் சக்திக்கு அச்சம் கொள்கின்றது, சஜித் பிரேமதாஸ் கருத்து. இலங்கையில் 40,000 ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை. பாகிஸ்தானில் கனமழையால் 87 பேர் உயிரிழப்பு, 80 பேர் காயம். ஈரான் இஸ்ரேல் மோதல் இலங்கை பொருளாதாரத்திற்கு பாரிய ஆபத்து. ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெறுமாக இருந்தால் தமிழர்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடியதாக முடிவுகளை தமிழர்களை வழிநடத்தும் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றாக இணைந்து எடுக்க வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். தியாக தீபம் அன்னை பூபதியின் 36வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வின் இறுதி நிகழ்வு மட்டக்களப்பு நாவலடியில் உள்ள அன்னாரின் சமாதியில் உணர்வுபூர்வமாக நடைபெற்றது. இதன்போது உரையாற்றிய சாணக்கியன், இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெறவிருக்கிறது. தென்னிலங்கையில் உள்ள அரசியல் கட்சிகளின் மட்டங்களில் தமிழர்களின் அரசியல் அபிலாசைகள் குறித்து பேசுவது, தமிழர்கள் குறித்து சிந்திப்பது, தமிழர்கள் பேசுபொருளாக மாறுவது இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் காலப்பகுதியில் தான். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடக்க இருக்கும் ஆண்டு. அவ்வாறு நடக்குமானால் தமிழர்களின் அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடியதான முடிவுகளை தமிழ் மக்களை வழிநடாத்தும் அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து எடுப்பதுதான் இந்த தாயின் தியாகத்திற்கு நாங்கள் செய்யக்கூடிய விடயம். இந்த வருடத்தில் சிறந்த ஒரு தீர்மானத்தை நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எடுக்க வேண்டும் என்றார். திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்டு பெரியவெளி குளத்து வயலில் வேலை செய்து கொண்டிருந்த ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. மூதூர் பாலத்தடி சேனை கிராமத்தில் வசித்து வரும் 3 பிள்ளைகளின் தந்தையான சூரியமூர்த்தி சுதாகரன் என்ற 52 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகிறது. பெரியவெளி குளத்து வயலில் நேற்று மதியம் வயல் வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது மதியம் அளவில் மயக்கமுற்று விழுந்ததாகவும் உடனடியாக மூதூர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது வழியில் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. தற்போது நாட்டில் நிலவும் அதிக வெப்பம் காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் எனவும், வெயிலில் நின்று வயல் வேலை செய்கின்றவர்கள் வெயில் உச்சமான நேரங்களில் வயல் வேலை செய்வதனை தவிர்த்துக் கொள்வதன் மூலம் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என அறிவுறுத்தப்படுகின்றது.
நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்திற்கு உயர்வடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, மேற்கு, சப்ரகமுவ மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எனவே சிறுவர்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் இந்த நிலைமை தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அதிகரிக்கும் வெப்பநிலை காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்காக போதிய அளவு நீரை பருகுமாறு வைத்தியர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இதேவேளை நாட்டின் சில பகுதிகளில் நிலவி வரும் மழையுடனான வானிலை படிப்படியாக குறைவடையும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கையின் முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தப்படும் எனவும் இந்த விடயத்தில் ரணில் விக்ரமசிங்க உறுதியாக உள்ளார் எனவும் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்தார். மட்டக்களப்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட வேண்டுமாயின் இலங்கையில் உள்ள சகல சிறுபான்மையின மக்களும் ஒருவரை ஏகமனதாக தெரிவு செய்ய வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். எனினும் தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாக வருவது தற்போதைய நிலையில் சாத்தியமில்லை எனவும் கூறினார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்ற யோசனை நகைச்சுவையானது. அவ்வாறான முயற்சிக்கு நான் ஒருபோதும் ஆதரவளிக்க மாட்டேன் என கல்வி ராஜாங்க அமைச்சர் ஆ. அரவிந்தகுமார் தெரிவித்தார். தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் நகைச்சுவையானது. தமிழர்கள் ஓரணியில் உள்ளனர் என்ற தகவலை மட்டுமே அதன் மூலம் வழங்கலாம். மாறாக ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று தமிழ் பொது வேட்பாளரால் ஆட்சிக்கு வர முடியாது. எனவே முடியாத ஒரு விடயத்திற்கு எதற்காக முயற்சி எடுக்க வேண்டும்? இந்த யோசனையை நான் கண்டிக்கின்றேன். ஆதரவு வழங்கப் போவதும் இல்லை எனவும் தெரிவித்தார். நாட்டின் பொருளாதார வீழ்ச்சிக்கு ராஜபக்சக்கள் தான் காரணம் என எதிரணியினர் பழி சுமத்துவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், கொரோனா தொற்று மற்றும் வெளிநாடுகளுக்கு இடையிலான மோதல்களால் இலங்கையில் மட்டுமல்ல பல நாடுகளில் பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டது. எதிரணியினரும் சில வெளிநாட்டு தூதரகங்களும் இதனை சாதகமாக பயன்படுத்தி மொட்டு அரசுக்கு எதிராக எதிரணியின் ஆதரவாளர்களான ஒரு தொகுதி மக்களை திசை திருப்பினர். போராட்டம் என்ற பெயரில் அந்த கூட்டத்தினர் நாட்டில் பாரிய தொடர் வன்முறைகளுக்கு சதித்திட்டம் தீட்டினர். அந்த நிலைமை நாட்டில் ஏற்படக்கூடாது என்பதை உணர்ந்தே ராஜபக்சர்கள் தாம் வகித்த பதவிகளில் இருந்து விலகினார்கள். எனினும் மொட்டு அரசின் ஆட்சிதான் தற்போதும் தொடர்கின்றது. எமக்கான மக்கள் ஆதரவில் வீழ்ச்சி எதுவும் ஏற்படவில்லை. எந்த தேர்தல் நடந்தாலும் மொட்டு கட்சிதான் வெற்றி வாகை சூடும் என்றார்.
இந்த நாட்டில் இனவாத செயற்பாடுகளுக்கும் மத ரீதியான இன ரீதியான முரண்பாடுகளுக்கும் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை எனவும் அதற்கான உறுதிமொழியையும் தான் வழங்குவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான மகளிர் மாநாடு ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் சோ கணேசமூர்த்தி தலைமையில் காந்தி பூங்காவில் நேற்று நடைபெற்றது. இதில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச கலந்து கொண்டு பின்வருமாறு தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியானது எந்த அரசாங்கத்திற்கும் அச்சப்படும் கட்சி அல்ல. ஆனால் அரசாங்கம் ஐக்கிய மக்கள் சக்திக்கு அச்சம் கொள்கிறது. மே 1ஆம் தேதி மே தின கூட்டத்திற்காக நாங்கள் கோரிய இடத்தினை அரசாங்கம் வேறு ஒரு தரப்பிற்கு வழங்க முனைகிறது. அரசாங்கம் இடம் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் 1 லட்சம் தொழிலாளர்களை அழைத்து கொழும்பில் மக்கள் சார் தொழிலாளர் புரட்சியை முன்னெடுப்போம் எனவும் தெரிவித்தார். இலங்கையில் சுமார் 40,000 ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை நிலவுகின்றது என இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் ஊடகங்களிடம் கருத்துரைக்கும் போது இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை கூறியுள்ளார். குறிப்பாக மேல், கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகின்றது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் இடம்பெற்று இன்றுடன் 5 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதுவரை நீதி பெற்றுக் கொடுக்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக நடத்தப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பொதுமக்களிடம் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் இதுவரையில் வெளிவராத 8 விடயங்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நேற்று வாக்குமூலமாக வழங்கினேன் என கொழும்பு பேராயர் இல்லத்தின் பேச்சாளர் அருட்தந்தை ஸ்ரீலகாமினி பெர்னாண்டோ தெரிவித்தார். கொழும்பு பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் எனக்கு சிறந்த முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் செயற்படும் பொறுப்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் இல்லை என குறிப்பிடவில்லை. மாறாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரை உரிய முறையில் சேவையாற்றுவதற்கு இடமளிக்கவில்லை என தோன்றுகிறது. அதே நேரம் சவால்மிக்க கேள்விகள் எவையும் நேற்று அவர்கள் கேட்கவில்லை. தற்போது வெளியாகாத பல விடயங்களை நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் தெரிவித்தேன். அதே நேரம் முன்னதாக ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தின் பிரதி ஒன்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்படுமா என உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பின்னணியில் உள்ள சகல தரப்பினர் தொடர்பான தகவல்களும் வெளியாகும் என்றார். ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுடன் மோதல்கள் தொடருமானால் ஈரானுடன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் கையாளும் இலங்கையின் பொருளாதாரமும் பாரிய ஆபத்தை எதிர்கொள்ள நேரிடும் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விவரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல தெரிவித்துள்ளார். எரிபொருளை இறக்குமதி செய்வதில் இலங்கை ஈரானுடன் நேரடி தொடர்புகளை கொண்டிருக்காவிட்டாலும் எரிபொருளை கொள்வனவு செய்யும் நாடுகளுக்கு ஈரானே பிரதான எரிபொருளை வழங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதியில் 90% சீனாவுக்கே செல்கிறது. இதற்கு மேலதிகமாக இந்தியா மற்றும் ஜப்பானுக்கும் ஈரான் எரிபொருளை ஏற்றுமதி செய்வதாகவும் இந்தியா மற்றும் சீனாவிடமிருந்து இலங்கை கணிசமான அளவு எரிபொருளை கொள்வனவு செய்கிறது. அத்துடன் இலங்கை ஈரானுக்கு சுமார் $80 மில்லியன் பெறுமதியான பொருட்களை ஏற்றுமதி செய்வதுடன் 10 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான பொருட்களை ஈரானிலிருந்து இறக்குமதி செய்கிறது. இலங்கைக்கு பொருட்களை இறக்குமதி செய்யும் நாடுகளில் ஈரான் 61வது இடத்தில் உள்ளது. மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் நேற்று மாலை வெவ்வேறு இடங்களில் இடம்பெற்ற சம்பவங்களில் இருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குடும்பஸ்தர் ஒருவர் கூரிய ஆயுதத்தின் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாகவும் மற்றொருவர் முதலைக்கடிக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவித்தனர். இவர்கள் இருவரது சடலங்களும் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டிருந்தனர். பிரதேசத்தில் இடம்பெற்ற மேற்படி இரு சம்பவங்கள் தொடர்பாக தெரிவிக்கையில் பிறைந்துறைச்சேனை வாழைச்சேனையில் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்ட நபர்கள் இருவருக்கிடையில் ஏற்பட்ட வாய் தர்க்கம் காரணமாக ஒருவர் கூரிய ஆயுதத்தினால் நெஞ்சு பகுதியில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். இதன்போது 4 பிள்ளைகளின் தந்தையான சுலைமான் லெஃபை ஜமால்டின் என்ற 43 வயது நபர் உயிரிழந்துள்ளார். இதேவேளை வழக்கம் போல முருத்தானையில் உள்ள வெத்திலை போட்டமடு குளப்பகுதியில் கட்டுவலை கட்டி மீன் பிடியில் ஈடுபட்டவர் முதலைக்கடிக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். 3 பிள்ளைகளின் தந்தையான மு. மயில் வாகனம் என்று 67 வயதான நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடம் அதிகளவு கட்டணம் அறவிடும் முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் வாடகை வாகன சாரதிகளை கைது செய்யும் விசேட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்தார். அவ்வாறான நபர்களை அடையாளம் காண்பதற்காக சிவில் உடையில் போலீஸ் அதிகாரிகளை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதிகமாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பயணிக்கும் பகுதிகளில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். பாகிஸ்தானில் பெய்து வரும் கனமழையால் 87 பேர் வரை உயிரிழந்துள்ளனர். 80க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தானில் கடந்த வாரம் முதல் பெய்து வரும் இடியுடன் கூடிய கனமழையால் ஏற்பட்ட மின்னல் தாக்கங்கள், கட்டட இடிபாடுகள் மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் 2000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் முழுமையாகவோ பகுதியளவாகவோ சேதமடைந்துள்ளதாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே வரலாறு காணாத மழையால் பாதிக்கப்பட்டுள்ள ஐக்கிய அரபு ராச்சியத்தில் மீட்புப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த 24 மணித்தியாலத்தில் 142 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதாக துபாய் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் புதிய செய்தி என காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.